அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பழனி ஜெயம் வேணுகோபால். காதல், காமம், கள்ளத்தனம் அப்படிங்கிற டாப்பிக்கில் இன்றைக்கி பேசலாம். நடைமுறை வாழ்க்கையில் ப்ராக்டிக்கலாக எல்லோரும் பார்க்குறது காதலை பற்றி நிறையா சினிமாலையும் பார்த்துருப்போம், நடைமுறை வாழ்க்கையிலையும் நம்ம பார்த்துருப்போம். காமம் அப்படிங்கிறது காமத்தால் பாதிக்கப்பட்டவங்க எத்தனையோ பேர் வாழ்க்கையில் நடைமுறையில் நம்ம பார்த்துருப்போம், சினிமா படத்துலையும் பார்த்துருப்போம், டிவி சீரியலில் இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துருப்போம். கள்ளத்தனம் அப்படிங்கிறது கல்யாணம் ஆகியிருந்தாலும் சரி, அவர்கள் கள்ளத்தன தொடர்பு வைத்திருக்கொண்டு வாழ்க்கையை சீரழிவதையும் நம்ம பார்த்துருக்குறோம். இது எல்லாம் ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குது, ஏன் அவங்க ஒருத்தர் வேணும்னே பண்ணுறாங்களா, இல்லை எதனால் இப்படி நடக்குது அப்படின்னா, அந்த மனிதருடைய அந்த தவறு பண்ணுகிற மனிதருடைய ஜாதக அமைப்பில் மேற்கூறிய கிரக அமைவுகள், காதலை கொடுக்கக்கூடிய கிரக அமைவுகள், காமத்தை கொடுக்கக்கூடிய கிரக அமைவுகள், கள்ளத்தனத்தை கொடுக்கக்கூடிய கிரக அமைவுகள் இருந்தால் மட்டுமே அந்த ஜாதகர் அந்த நிலைக்கு செல்ல முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு கம்ப்யூட்டரில் ப்ரோக்ராம் எழுதுகிறப்போ என்ன ப்ரோக்ராம் எழுதியிருக்காங்களோ அதுக்கு தகுந்த செயல்பாடுகளை தான் கம்ப்யூட்டர் எக்ஸிக்யூஷன் பண்ணணும். அதே மாதிரி ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் அவங்க வாழ்க்கை தரம் எப்படி இருக்குங்கிற சொல்கிறது அவங்க ஜாதக அமைப்பு. அப்போ ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் காதலில் பெரும்பாடுபட்டாலும் சரி, காமத்தில் பெரும்பாடுபட்டாலும் சரி, கள்ளத்தன தொடர்பு வைத்து பாதிக்கப்பட்டாலும் சரி, அந்த நபரின் ஜாதகத்தில் சில குறிப்பிட்ட கிரக அமைவுகள் இருந்தால் மட்டுமே அந்த நபர் அந்த செயலில் ஈடுபட முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதனுக்கு வசதி வாய்ப்போடு இருக்கணும் ஜாதக அமைப்பு இருந்தால் நிச்சயமாக வசதி வாய்ப்போடு தான் இருப்பார், அதை வசதி இல்லாமலாம் இருக்க முடியாது. அதே மாதிரி ஒரு மனிதன் சமுதாயத்தில் நல்ல பேரோட வாழ்கிறதுக்கும் கெட்ட பேர் சம்பாதிச்சு ரொம்ப அசிங்க அவமானப்படுறதுக்கும் அந்த நபருடைய ஜாதக அமைப்பே காரணம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். வாங்க நம்ம இன்றைய பதிவில் போகலாம். பொதுவாக காதல் அப்படிங்கிறது இரண்டு கிரக சேர்க்கையால் ஏற்படும். அதில் முக்கியமானது புதனும் கேதும். ஒரு மனிதன் ஆணோ பெண்ணோ பிறக்கிறப்ப புதன் கேது இணைவு ஒரே ராசியில் இருந்தாலும் சரி, அல்லது ஒன்றுக்கொன்று திரிகோணத்தில் இருந்தாலும் சரி, இது புதன் கேது இணைவாக கருதப்படும். பிறந்தப்ப எந்த ராசி கட்டத்தில் கேது இருக்கோ திரும்பவும் அதே ராசி கட்டத்துக்கு கேது வர்றதுக்கு 18 வருஷம் ஆகும். அப்போ இந்த 18 வருஷம் வர்றப்போ அந்த மனிதன் பிறந்து பருவ வயதை எட்டியிருப்பான். அந்த காலகட்டத்தில் தான் அந்த ஜாதகருக்கு காதல் உணர்வு அரும்பும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த 18 வயசு அப்படிங்கிறது கல்லூரியில் படிக்கக்கூடிய காலகட்டம். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் புதன் கேது இணைவிருந்து 18 வயசில் திரும்பவும் கோச்சார கேது பிறந்த கால கேதுவை தொடும் பொழுது அந்த நபருக்கு படிப்பின் மேல் நாட்டம் செல்லாது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். +2 வரைக்கும் நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தான், திடீர்னு பார்த்தா காலேஜ் போனோடனே அப்படியே டோட்டலாக டிட்டோவாக மாறிட்டான், என்னன்னு தெரியல அப்படின்னு பெற்றவங்க புலம்புறதை கேட்டிருப்போம். அதுக்கு என்ன காரணம்னா, அந்த மனிதனுடைய ஜாதகத்தில், அந்த பையனுடைய ஜாதகத்தில் புதன் கேது இணைவு பிறந்தப்ப இருந்து திரும்பவும் கோச்சார கேது 18 வருஷம் கழித்து பிறந்த கால கேது இருக்கக்கூடிய ராசி கட்டத்துக்கு வருது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு மனிதன் பிறக்கிறப்ப புதன் கேது மேசத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பையன் ஒவ்வொரு வருஷமாக வளர்ந்து 18 வயசு ஆகும்பொழுது திரும்ப கோச்சாரத்தில் கேது அதே மேசத்துக்கு வருவார். அப்போ அந்த காலகட்டம் தான் ஒரு மனிதனுக்கு மன ரீதியாக பாதிப்பு ஏற்படக்கூடிய காலகட்டம். அந்த காலகட்டத்தில் படிப்பின் மீது நாட்டம் செல்லாது. ஜாலியாக இருக்கலாம், சுற்றலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணமாக இருக்குமே தவிர படிக்கலாம், மார்க் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் ஞாபக சக்தியிலேயே மைண்டு போகாது. முழுக்க முழுக்க காதல் உணர்வுகள் தான் அந்த ஜாதகருக்கு அரும்பி இருக்கும். அப்போ என்ன காரணம்னா, இந்த கிரக அமைவு அந்த ஜாதகரை மாற்றி விடுகிறது அப்படிங்கிறது தான் உண்மையை தவிர வாலண்டியராக யாருமே ஒரு விஷயத்தை செய்ய முடியாது. அதுக்கடுத்து காமம். காமம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் ரொம்ப முக்கியம். காரணம் என்னென்னா, காமத்தை குறிக்கக்கூடிய பாவங்கள் 3, 7, 11. உங்கள் லக்னத்திலிருந்து 3ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த 3 இடங்கள் காமத்தை குறிக்கும். இந்த 3 பாவங்களில் எந்த பாவங்களுமே கெடாமல் நல்ல வலுவாக இருந்துச்சுன்னா அந்த மனிதனுக்கு நார்மலான காமம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். கல்யாணம் பண்ணால் காமம் சார்ந்த விஷயங்கள் ஜாதகருக்கு திருப்திகரமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இந்த கள்ளத்தனம் அப்படிங்கிறது சில பேர்த்துக்கு காதலிப்பாங்க, காதலிக்கிறவங்களே கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அப்படியே கல்யாணம் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து வயதுக்கு மீறிய அளவுக்கு மீறிய காமம் வந்து இருக்கிறனால தான் அடுத்தவருடன் தொடர்பு ஏற்படுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு மனிதன் ஒரு செயலை செய்கிறாங்கன்னா அவங்க ஜாதகத்தில் அந்த செயலை செய்யக்கூடிய கிரக அமைப்பு இருக்குன்னு அர்த்தம். அப்போ காதலுக்கு உண்டான கிரகம் சொல்லிட்டேன் புதன் கேது, காமத்துக்கு உண்டான பாவம் சொல்லியாச்சு 3, 7, 11. அப்போ அந்த கள்ளத்தனத்துக்கெல்லாம் காதலும் இருக்கணும், காமமும் இருக்கணும், கள்ளத்தனமும் இருக்கணும். அப்போ இது மூன்றும் சேர்ந்த மாதிரி அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டால், இது வந்து சொல்கிற விதிகள் வந்து பொதுவான விதிகள் தான். நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் பொருத்தி பார்த்து எனக்கு இப்படி இருக்கு நான் அப்படி இல்லையேன்னு ஆர்கியூ பண்ண வேண்டாம். இது வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே சொல்லப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். யாருடைய ஜாதகத்தையும் நான் குறிப்பிட்டு சொல்லவில்லை. இந்த கிரக அமைப்புகள் இருந்தால் அவங்களுக்கு காதல், காமம், கள்ளத்தனங்கள்லாம் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. சரி, எந்த ஒரு ஜாதகத்துலேயுமே சுக்கிரன் அப்படிங்கிறது காமத்துக்கு காரகன். அந்த சுக்கிரன் கூட வீரியக்காரகனான செவ்வாய் சேர்ந்துக்கிட்டால், ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் இணைவு இருந்தால் இயல்பாகவே அந்த ஜாதகருக்கு காம எண்ணத்தின் மேல் அதிக நாட்டம் ஏற்படும். இப்போ 3, 7, 11 பாவங்களும் நல்லா இருந்து சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு கலவியில் பாலியல் மீது அதிக ஈடுபாடு வரும் அப்படின்னு பொதுவாக சொல்லிடலாம். இதை தவிர சுக்கிரன் செவ்வாய் கூட சந்திரனும் சேர்ந்தால் நினப்பெல்லாம் காமத்தை பற்றி தான் இருக்கும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது வீரியக்காரகன், சுக்கிரன்கிறது காமத்துக்காரகன், சந்திரன்கிறது மனோக்காரகன். அப்போ மனசு ஃபுல்லாக காமம் சார்ந்த விஷயங்களே இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த சுக்கிரன் செவ்வாய் சந்திரன் கூட ராகு சேர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்க, இந்த நபர் தான் வந்து மிகப்பெரிய அளவுக்கு காமத்தில் ஈடுபடுறது. காரணம் என்னென்னா, ராகு எந்த கிரகத்தோடு சேருகிறதோ அந்த கிரகத்தின் காரகத்துவத்தை அதிகப்படுத்தி விடுவார். அப்போ சுக்கிரன் சந்திரன் செவ்வாய் ராகு இவைகள் அனைத்துமே வலுவாக இருந்தால் அவர்களுக்கு காமம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் 3, 7, 11 பாவங்களும் கெடாமல் இருந்தால் மிகப்பெரிய அளவுக்கு காமம் சிந்தனைகள் கள்ளத்தனம் பண்ணுற அளவுக்கு ஜாதகருக்கு இருக்கும் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். நான் எந்த தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் பலன் சொல்லலை, விதிகளை மட்டும்தான் சொல்கிறேன். இந்த ஒரு விதி இருக்குது, இதை தவிர மற்ற விதிகளும் இருக்குது. அப்போ நம்ம பொதுவாக தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் சந்திரன் செவ்வாய் ராகு சேர்க்கை இருந்து இவைகளில் 4 பேரில் எத்தனை பேர் வலுவாக இருக்காங்களோ அதை பொறுத்து அந்த ஜாதகருக்கு காமம் காதல் கள்ளத்தனங்கள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த இணைவிருந்து அந்த இணைவை வந்து குரு பகவான் ஜாதகத்தில் பார்த்தாருன்னா இந்த எண்ணங்கள் அவங்களுக்குள்ளே இருந்தாலும் படி தாண்ட மாட்டாங்க, எல்லை தாண்ட மாட்டாங்க. சப்போஸ் இந்த இணைவு இருந்து வேறு ஏதாவது பாவ கிரகங்கள் இந்த இணைவை பார்த்தா நிச்சயமாக தன்னுடைய சுகத்துக்காக எல்லை தாண்டுவார்கள், வாசப்படி தாண்டுவார்கள் அப்படிங்கிறத சொல்லணும். அந்த காலகட்டத்தில் தான் அவங்க பிறன்மனையை நோக்கி போக ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். அப்போ இதுக்கு என்ன பரிகாரமே இல்லையா அப்படின்னு கேட்டால், இந்த இணைவிருந்து அந்த இணைவை, அதாவது சுக்கிரன் சந்திரன் செவ்வாய் ராகு இணைவிருந்து அதை குரு பகவான் பார்த்தாருன்னா அதோடைய வீரியம் குறையும், மட்டுப்படும். பாவகிரகங்கள் பார்த்தா அந்த எண்ணங்கள் அதிகமாக போகும். இதற்கு வந்து அவங்க தனிப்பட்ட முறையில் ஜாதகத்தை பார்த்து என்னென்ன பாவங்கள் எப்படி இருக்குது, கிரக அமைவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதற்கு தகுந்த வழிமுறைகள் வழிபாடுகள் மேற்கொண்டால் நிச்சயமாக நமது களங்க அடையிலிருந்து நிச்சயமாக தப்பிக்கலாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.